அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 17/12/2024 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. இந்த வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். 16, 17, 18, 19, 20, 21, 22 தேதிகள் அப்படின்ற மாதிரி நாம் இந்த மழைப்பொழிவானது எதிர்பார்த்தோம். ஆனால் 16, 17லே நம்ம மழை, அதாவது 16ஆம் தேதி இரவுக்குள் 17 அப்படிலாம் மழை நல்லா கனமழை அப்படி இப்படின்ற மாதிரி தொடங்கிடும் சொன்னாங்களே, என்னடா இந்த மழை பொழிவு இன்னும் வரல, மழையே காணோம், எல்லாம் மழை வர மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கலைஞ்சி போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தெரியல, ஏன் அப்படின்றது தெரியல. அப்படின்றதுக்கான விளக்கம் தான் நம்ம இந்த அறிக்கையில் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலோட இணைந்திருந்தவங்களுக்கு நாம் எதிர்பார்த்த அந்த ஒரு நிகழ்வானது தமிழக கரை அருகே வரும் என்று நாம் சொல்லியிருந்தோம். எங்கே? புதுச்சேரி மற்றும் சென்னை இடைப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக வரும் அப்படின்றது நம்ம எதிர்பார்த்ததுக்கான ஒரு சூழ்நிலையும் காரணத்தையும் அதுக்கான விளக்கத்தையும் நம்ம சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு இது வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நேற்றைக்கு வட இலங்கை ஓரமாக, அதாவது திரிகோணமலைக்கும் மற்றும் அந்த முல்லைத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதியில் கிழக்கு பகுதியாக நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று அழுத்த தாழ்வு பகுதி, அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்லும்போது ஒரு மையமாக இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நீள்வட்ட பாதையில் இருந்துச்சு. அப்புறம் சுருக்கி தன்னை சுருக்கி கொண்டு சுற்றி கொண்டு இருந்துச்சு, சுழன்று கொண்டு மீண்டும் பார்த்திங்கன்னா தற்பொழுது அது ஒரு அகலமான ஒரு சூழ்நிலை. இப்படி தான் வந்து மாறி மாறி அது சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அதோட தன்மையை மாற்றி மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சென்னைக்கு 420 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கு புறமாகவும் மற்றும் புதுச்சேரிக்கு 410 அல்லது 15, அதாவது இதோட விட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூரேட்டான ஒரு ரேடியஸில் சொல்ல முடியல. அதனால் ஒரு தோராயமாக ஒரு 410 கிலோமீட்டர் தூரம் அப்படின்ற மாதிரி தென்கிழக்கு புறமாகவும், நாகைக்கு 395 சம்திங் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அது கிட்டத்தட்ட வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி நீடித்து வருகிறது. இப்போ இந்த நகர்வு எப்படி அது நகர்த்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, அதாவது வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி தள்ளி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது மீண்டும் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அது மேற்கு வடமேற்கு திசையாகவும் மற்றும் தெற்கு தென்மேற்கு அப்படின்ற மாதிரி ஜிக்ஸாக்காக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது வானிலை அமைப்பு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த ஃபெஞ்சல் அமைப்பு போலவே இதுக்கு ஒரு சூழ்நிலைகளா காரணிகள்லாம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை சொன்னேன். ஆனால் இந்த மழைப்பொழிவானது அப்போது அந்த, அதாவது நம்ம ஃபெஞ்சல் அமைப்புக்கு வந்து காற்று வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய, அதாவது வட துருவ காற்று வராமல் வட இந்திய குளிரலை காற்றுகள்லாம் வந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்புக்கு கிட்டத்தட்ட இந்த மியான்மர் மற்றும் அந்த தாய்லாந்து, பர்மா அந்த அந்த பகுதியில் தரைப்பகுதியில் இருந்து வடதுருவ காற்றானது தற்பொழுது இந்த நிகழ்விற்கு பயணிக்க தொடங்கிய காரணத்தால் மழைப்பொழிவு நேற்று வரைக்குமே, அதாவது மேற்கு வடமேற்கு திசையில் அமைந்த அந்த மழைப்பொழிவான அமைப்பு பார்த்திங்கன்னா இப்போ வடக்கு கிழக்கு புறமாக அப்படிங்கிற மாதிரி அதோட கடல்லே வந்து அதை இணைய செய்து ஒரு கனமழையை கொடுத்து கொண்டு அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம எதிர்பார்த்தது அந்த 17 மழைப்பொழிவு, கிட்டத்தட்ட அந்த 16 மழைப்பொழிவு, அதாவது இரவுக்கு பிறகு அப்படின்றது எதிர்பார்த்தது எல்லாமே மழைப்பொழிவு பொழிந்ததுங்க. கரையோரம் வரைக்கும் வந்துச்சு. ஏன்னா இந்த நிகழ்வு வந்து முன்னேற முடியல. இது முன்னேற முடியாததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதான் குளிரலைகளோட தாக்கங்கள் மற்றும் இதோடைய தீவிரத்தன்மை வந்து சற்று வலிமை இதோட போராட முடியாமல் அப்படின்ற மாதிரி அது அங்கேயே அப்படின்ற மாதிரி நசுக்கப்பட்டு அப்படின்னு நின்றுச்சுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவானது நம்ம சொன்னது எல்லாமே கரெக்டாக நடந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். இன்னொன்று, இது இன்னும் நெருங்கி வரல. அந்த நெருங்கி வரும் பட்சத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவானது வடகடலோரங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இப்போ வரைக்குமே அது வந்து சற்று விலகி இருக்க காரணத்தால் 400 கிலோமீட்டர் அந்த ஃபெஞ்சல் அமைப்பு பார்த்தீங்கன்னா 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போதே மழைப்பொழிவு கொடுத்தது. அதற்கான காரணங்கள் வந்து அதுக்கான குளிர்விக்கும் காற்று நான் இப்போ சொன்னேன். அதாவது வட இந்திய குளிரலை காற்றுகள் மற்றும் அதற்கு சார்ந்த அந்த குளிர்விக்கும் காற்றான அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா குளிர்விக்கும் காற்றானது மேற்கு புறமாக, அதாவது நமது கரையை ஒட்டி அமையும் அப்படின்ற மாதிரி அமைந்தது. இப்போ இது வந்து இந்த வடதுருவ குளிரலை காற்றானது கடலிலேயே அது சந்திக்க செய்து அது குளிர்வித்து மழைப்பொழிவை கடலிலேயே கொடுத்து கொண்டு வருகிறது. இதனால் அதை உருவாகி வர மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமழை பொழிவாக வந்து கொண்டே இருந்த சூழ்நிலைக்கு அங்கேயே பொழிந்து அப்படின்ற மாதிரி போயிடுது. அந்த அதாவது அந்த கிளவுட்ஸ்லாம் டிஸ்மேண்டில் ஆகிடுதுன்னு சொல்லலாம். இப்போது இந்த நிகழ்வு வந்து கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் அது ஏன் நான் என்னோட நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் நான் மாறாமல் இருக்கேன் அப்படின்னா, அதாவது நம்மளோட யூகத்துக்கு இப்போது வெஸ்ட்லைட் ட்ரெஃபை நம்ம ஏற்கனவே அனுப்பி நேற்று காட்டியிருப்போம் பார்த்தோம். ஒரு வரைபடத்தை நேற்று அறிக்கையில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது வந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேற்கத்திய இடையூறு காற்றானது வந்து இமயமலை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இப்போ தற்பொழுது அதோட காற்று வேகம், திசை வேகம், அந்த அந்த டைரக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொல்கட்டா நோக்கி அது பங்களாதேஷ் வழியாக நேராக அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கி இருக்குது. இப்போ இதனால் இந்த நிகழ்வு வந்து வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சில கணினி சார்ந்த தற்போதைய சூழல் படி பார்த்தீங்கன்னா ECWMF அந்த மாடல்ஸு, இந்த GFS, இந்த ஏசி அமெரிக்கன் மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து வடக்கு வடமேற்கு புறமாக அப்படிங்கிற மாதிரி நகராமல் அது வந்து பங்களாதேஷ் நோக்கி அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அது எப்படின்னு அதை அவங்களுடைய, அதாவது உங்களுடைய பார்வைக்கு விட்டுற, நம்மளுடைய இது வந்து ஏற்கனவே இதே மாதிரி காமிச்சதால் ஃபெஞ்சல் அமைப்பு தமிழக கரை வரும், சில காரணிகள் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதே மாதிரியே நடந்துச்சு. இதுவும் அது மாதிரி நடக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் நான் என்னோட பாயிண்ட்டை நான் மாறாமல் இருக்கேன். ஏன்னா உயர் அழுத்தம் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தூரத்திற்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வட வட அதாவது நம்ம வடபகுதியில், வட இந்திய நிலப்பகுதியில் இருக்குது. அதுக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட 4.2 கிலோமீட்டர் அளவுக்கு உயரம். அதே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரேபியன் சீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே நமக்கு தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு போன அந்த நிகழ்வானது மாலத்தீவுக்கு அந்த பக்கம், அதாவது மேற்கு புறமாக அப்படி நீடித்து வருகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உயரம் அளவுக்கு இருக்குது. இப்போ இதோட ஈர்ப்பின் காரணமாக அது வந்து சற்று வந்த பாதையிலே மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடலேருந்து வங்கக்கடல் நோக்கி குமரிக்கடல் வழியாக வரும் சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனால் இதன் காரணமாக மழைப்பொழிவானது இதுக்கு தெற்கு சைடில் தான் மழைப்பொழிவு இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
இப்போது இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கான வானிலை அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நிகழ்வு வந்து மீண்டும் அது வந்து இப்போ வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி சென்று அப்படின்ற மாதிரி நிலை கொண்டு அப்படின்ற மாதிரி மெல்ல மெல்ல நகரவும் அப்படி நிற்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த நிகழ்வு வந்து தமிழக கரை ஒட்டி அமையும் பொழுது மீண்டும் வந்து மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் ஏற்படும். அதாவது வட கடலோரங்கள், வட உள் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மற்றும் அந்த தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த மழைப்பொழிவானது சற்று வந்து அந்த வாய்ப்பு குறைந்திருக்கு அப்படின்றத சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வு கரையேறி இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்திருக்கும். அதே போல் இந்த வட இந்திய குளிரலைக்கு பதிலாக வட துருவ குளிரலை வந்ததால் அதோட குளிர்விக்கும் அமைப்பானது அது கிழக்கு புறம் இல்லாமல், அதாச்சும் மேற்கு புறம் இல்லாமல் கிழக்கு புறமாக, வட கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றதால் இந்த மழைப்பொழிவானது இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிகழ்வு இது ஒட்டியே நம்ம கரையை ஒட்டி மற்றும் அதாவது சென்னை அருகாமையிலேயே அப்படின்ற மாதிரி வந்து அது விலகி சென்றாலுமே ஒரு வெப்பச்சலன இடிமழை போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் என்று நம்ம எதிர்பார்த்தது. இப்போ இதுக்கு இந்த குளிர்விக்கும் காற்றானது இப்படி வரும் சூழ்நிலையில் இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம அந்த மழைப்பொழிவானது ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மழைப்பொழிவு இப்போதைக்கு விலகிறதுக்கான ஒரு சான்சஸ் குறைவுன்றது தான் வச்சு பார்த்துக்கணும். கண்டிப்பாக எப்போ வேணாலும் மழை வரலாம் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த நிகழ்வு நம்மளை விட்டு போனால் நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நிகழ்வு கண்டிப்பாக வந்துருந்துச்சுன்னா ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு ஒரு பெரும் வெள்ளத்தை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேணுனது வரக்கூடாதுன்னு நான் நினச்சேன். அது வந்து ஆனால் சொல்லக்கூடாது. இருந்தாலும் என்னுடைய அறிக்கைகள் நம்ம கொடுக்குறன்னும் போது சில பேருக்கு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவாக அமையும், ஒரு சில பேருக்குலாம் மழை வேண்டாம் என்ற நிலையில் இருக்கிறோம். அப்போது 75-80% பேர்த்துக்கு மழைப்பொழிவு போதுன்ற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இல்லாத காரணத்தால் இந்த மழைப்பொழிவாவது வந்து அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பூர்த்தி அடையும் என்று எதிர்பார்த்தோம். இன்னும் அந்த மேற்கு மாவட்டங்களில் நிறைய பகுதிகளில் இந்த ஆந்திர எல்லையோ, அதாவது சாரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட வடபகுதியில் நீலகிரி அந்த மாதிரி போன்ற அந்த சுற்று வட்டாரங்கள், திருப்பூர் போன்ற வட்டாரங்களில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இன்னமும் கிடைக்கல. அதே போல் தென் உள் மாவட்டங்களில் ஒரு கடைக்கோடி மாவட்டங்களில், அதுக்கு அப்போ கன்னியாகுமரி போன்றது உள் மாவட்டங்களில் ஏதோ ஒரு இடங்கள் அப்படின்னு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி பல இடங்களில் மழைப்பொழிவு அவங்களுக்கும் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போது தேவைக்கு அதிகமாக இருக்கிறவங்க வேணாம்னு நினைக்கிறதும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதுங்களா? இப்போது இது போல் இருக்கிறதால கண்டிப்பாக ஆனால் இது வெள்ளம் ஏற்படும் அபாயம்ன்றது நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஃபைஞ்சல் போலன்னு அப்போது இருந்த சூழ்நிலைக்கு அது இந்த ஃபெஞ்சல் புயலில் எப்படி ஒரு மழைப்பொழிவு குவியலை வெப்பநீராவி காற்று குவிய செய்தோ அந்த மாதிரி ஒரு குவியல் இருந்துச்சு கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், இது சப்போஸ் நம்ம கரைக்கு வராமல் சென்றால், இது வந்து அவங்க ப்ரெடிக்ஷனுக்கு அப்படி சொல்கிறேன், இது நம்மளோட ஒரு யூகத்தின்படி அது வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் வட தமிழகத்திற்கு அப்படின்னு பார்ப்போம், பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஒரு நான் என்னோட சதவீதம் அப்படின்றது ஒரு 60% அவங்கள்ட்ட விட்டுறேன். 40 ஒரு 60 கூட தேவையில்லைங்க. நீங்கள் அந்த ECWMF அந்த அவங்க சொல்கிறது இப்போது நம்ம அதை பார்த்து சில காரணிகளை வச்சு நம்ம சொல்கிறதும் அவங்க இந்த பாயிண்டில் தான் போதுன்றதை சொல்கிறாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் ஒரு 80% அவங்கள்ட்ட வரணும், நம்ம 20% நம்ம இருக்கணும்னு வச்சுங்களேன்.
இந்த பாயிண்டில் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கிறது நமது கரை வந்துச்சுன்னா வட மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் அதீத கனமழை பொழிவு அப்படின்ற ஒரு வாய்ப்பு குறைவு, மழைப்பொழிவு இருக்கும். இப்போது இதே மாதிரி அந்த இதே சூழலில் அந்த வடமேற்கு, அதாவது வடகிழக்கு புறமாக அந்த மாநிலங்களுக்கு போணுச்சுன்னா அந்த மாநிலங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள். அப்படி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். வராத வரைக்கும் சந்தோஷம் நினச்சிக்கங்க. வானிலையே எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்ற சொல்கிறதுக்கான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். எந்த டைமில் எப்படி அந்த நிகழ்வானது தன்னுடைய காற்று தன்னுடைய போக்கை எப்படி மாற்றும் அப்படின்றது சொல்ல முடியாது. இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றது ஒரு ஃபார்காஸ்ட் வந்து 3 ஹவர்ஸ் ஒன்ஸ், 6 ஹவர்ஸ் இல்லை 12 ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இப்படி இருக்கலாம், கண்டிப்பாக இப்படி ஒரு மழைப்பொழிவு வரும் அப்படின்றது சொல்கிறாங்க. அப்போ வானிலை வந்து எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது, அதோடு இணைந்திருங்கள் அப்படின்றது சொல்கிறதுக்கான காரணங்களும் இதுதான். இப்போ வரைக்குமே நம்ம நிலைப்பாடுன்றது மாறலை. ஆனால் வந்து மழைப்பொழிவானது நம்ம எதிர்பார்த்த மழைப்பொழிவு வராததுக்கான ரீசனும் நம்ம சொல்லிட்டேன், இதுதான் அப்படின்றது. மழை வேண்டி இருப்பவர்கள் நம்பிக்கையோடு இருப்போம், கண்டிப்பாக உயிர் கொடுக்கும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.